சொன்ன உடனே எடுத்து கொடுத்துட முடியுமா 10.5? அதுக்கு நிறைய நாம்ஸ் இருக்கு. இதுபோல்தான் அன்றைக்கு தலைவர் கலைஞர் 89ஆம் ஆண்டு நமது வன்னியர் சமுதாயத்தின் மக்களை எம்பிசி பட்டியல சேர்த்தார் இல்ல? ஒரு வன்னியர்களுக்கு மட்டும் எம்பிசி சொல்லிட்டு இருந்தா இன்னைக்கு 10.5க்கு என்ன நிலைமை ஏற்பட்டுச்சோ அன்னைக்கு அதே மாதிரி எம்பிசி செல்லாதுன்னு இருக்கும் கோர்ட்டு. 107 ஜாதிகளை ஒன்னா சேர்த்தனால இன்னைக்கு நமது வன்னியர் சமுதாயத்தின் மக்கள் சமுதாயத்தில் உயர்ந்து நிற்கிற டாக்டர், வக்கீல், இன்ஜினியர், போலீஸ், அரசு அதிகாரி, ஒன்றிய அரசுல பெரிய அதிகாரி, ஐடி கம்பெனில பெரிய அதிகாரி, இன்னைக்கு படிப்பில, கல்வியில, வேலை வாய்ப்புல இன்னைக்கு நமக்கு இடஒதுக்கீடு கிடைச்சிருது என்று கேட்டால் எம்பிசி. அதற்கு காரணம் ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து விட்டு மெரினாவில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிற முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்கின்ற அந்த மாபெரும் தலைவன் இன்றைக்கு அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட அந்த சமூக நீதி போராளிகளுக்கு 21 பேருக்கு சிலை வைத்து கௌரவித்திருக்கிறார். ஒரு மிகப்பெரிய சமுதாய தலைவர் கோவிந்தசாமி அவர்களுக்கு சிலை வைத்திருக்கிறார். 21 சமூக நீதி போராளிகளுக்கு மணிமண்டபம் கட்டியிருப்பது யார் என்று கேட்டால் வன்னியர்களின் பெயரை சொல்லி ஊரை ஏமாற்றி இன்றைக்கு சொத்து சேர்த்துக் கொண்டு வன்னியர்களின் அறக்கட்டளையை கொள்ளையடித்து பாமகவினர் சொத்துக்களை சூறையாடி இன்றைக்கு பாமக பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு வன்னியர்கள் வன்னியர்கள் என்று வன்னியர்களை அடமான வைத்து இன்றைக்கு மோசடி செய்து கொண்டிருக்கிற டாக்டர் ராமதாசோ அன்புமணி ராமதாசோ இல்லை, தலைவர் தளபதி ஸ்டாலின், மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர், நமது வன்னியர் சமுதாயத்தின் விடிவெள்ளி தலைவர் தளபதி ஸ்டாலின் தான் இன்றைக்கு சமூக நீதி போராளிகளுக்கு வன்னிய மக்களுக்கு மணிமண்டபம் கட்டியிருக்கிறார்.